எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மேஷராசி அன்பர்களே, வரலாறு காணாத பண மழை யோகம் அழைக்கிறது என்று இந்த தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு சந்தோஷ தருணங்களை, ஒரு செய்தியை தரக்கூடிய அமைப்பு. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவில் மேஷராசிக்கு அப்படி என்ன ஒரு காசு மேல காசு வந்து கொட்டும் நேரமாகிறது என்று பார்த்தால், மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன். ஆகையினால் அற்புதமான ஒரு பேச்சாற்றல், இனிமையாக பேசுவது, கவர்ந்து பேசுவது, பேச்சால் வெற்றியை பெறுவது, தன லாபத்தை சுக்கிரன் உங்களுடைய சுய ஜாதகத்திலே சற்று உச்சம் பெற்றோ சுபருடைய பார்வை பெற்றோ ஆட்சி பலம் பெற்றோ இருந்துவிட்டால் அற்புதத்திற்கு அளவே இல்லை. உங்களுக்கு இந்த தருணம் வரக்கூடிய ஒரு 50 நாட்கள் மார்ச் 10 வரை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அற்புதமாக சுக்கிரன் மட்டுமல்ல, மற்ற கிரகங்கள் கூட உங்களுடைய ராசிநாதனும் கூட அற்புதமான நிலைகளை அடையக்கூடிய சூழ்நிலையினால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமையை இந்த கிரக நிலைகள் தருகின்றன. சூரியனை வைத்து மாத பலன். சூரியன் 10ஆம் இடத்திலே தொழிலிலே மிகப்பெரிய வெற்றி. அதன் பின்பு 11ஆம் இடத்துல சனியோடு சேர்கிறார். சனி உங்களுக்கு 11ஆம் இடத்து லாபத்தை தரக்கூடிய அதிபதி. லாபத்திலே மூல திரிகோணத்திலே, அதுவும் சதயச்சனியாக அற்புதங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பிலே இருக்கிறார். ஏதேனும் சொத்து வாங்க வேண்டும் என்றால், கடன் அடைக்க வேண்டும் என்று முயற்சியை செய்தால் மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடத்திலே ஆரம்ப கட்டத்தில் இந்த 50 நாட்களில் பிப்ரவரி மாதம் துவங்கும் போது 2024 சூரியனோடு புதன் சேர்ந்து புத ஆதித்ய யோகம். 3 மற்றும் 6ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முயற்சிகளிலே கடன் அடைப்பதற்கு அற்புதங்களை செய்வார். கேது 6இலே இருந்தாலும் அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய நிலைகளை உங்களுக்கு தருவார். விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே ராகு 12இலே அமர்ந்திருப்பதும் கேது 6இலே அமர்ந்திருப்பதும் மேஷராசிக்கே சிறப்பாக அமையக்கூடிய ஒரு விஷயம். தெய்வ பலம், விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு மிகப்பெரிய ஒரு உயர்வை தரும். சுக்கிரனை பொறுத்தவரை சுகங்களை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே 2ஆம் இடத்து அதிபதி, 7ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்திலே பாக்கியத்திலே செவ்வாயோடு இணைந்து பயணப்படக்கூடிய நாட்கள். அதன் பின்பு மகரத்திற்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது செவ்வாயும் தொடர்ந்தே பெயர்ச்சி ஆவார். அப்போது லக்ஷ்மி நாராயண யோகம் என்பது, அதாவது விஷ்ணுவினுடைய அருளும் லக்ஷ்மியினுடைய அருளும் சேர்ந்தே கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தொழில் வளத்திலே நீங்கள் பெற முடியும். புகழ் கூடும். மங்கி கிடந்த வாழ்க்கையிலே தங்கி கிடந்த தேங்கி கிடந்த விஷயங்களிலே மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை காண முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு உங்களை அழைத்து செல்லும். மாணவர்களாக இருக்கிறீர்கள், கல்வியிலே ஏதேனும் குறைபாடு இருக்கிறது அல்லது புரியவில்லை என்றால் இந்த கல்வியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கைக்கான தொழிலை அமைத்துக் கொள்வதற்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கிறது. கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்றால் இப்போது நிச்சயமாக உங்களுக்கு திடீரென்று ஒரு அதிர்ஷ்டம் வரும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அதிர்ஷ்டம் வரும். அந்த அதிர்ஷ்டத்திற்கு நீங்கள் ஏதேனும் ஒரு சிறிய முயற்சி செய்தாலும் கூட பெரிய அளவிலே உங்களுக்கு தனலாபத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு. மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய சுய ஜாதகத்தில் கேது மீனராசியில இருக்கிறார் என்றால் சற்று கவனத்தோடு செயல்படுங்கள். அப்போது சில தடை தாமதம் இருக்கும், நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய சுய ஜாதகத்திலே சுக்கிரனுடைய அமைப்பு இருந்து தசாபுக்திகளிலே சுக்கிரன் அற்புதமாக வேலை செய்கிறார் என்றால் மிகப்பெரிய ஒரு உயரத்தை இந்த கோச்சார ரீதியாக சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடியதாக இருக்கும். 50 நாட்கள் சொகுசு வாழ்க்கை, சந்தோஷம், நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு. காதல் நிச்சயமாக கைகூடுமா என்றால் காதல் கைகூடும். ஆண்கள் பெண்கள் திருமண பந்தத்திலே அமைய வேண்டும் என்று உண்மையான முயற்சி செய்யும் போது அது வெற்றி தரும். காதல் கைகூடும் நிச்சயமாக. இதுவரை பல முயற்சிகள் எடுத்தும் வாழ்க்கை அமைவதிலே அல்லது அமைத்துக் கொள்வதிலே ஏதேனும் சிக்கல் இருக்கிறது, நினைத்தபடி வாழ்க்கை அமைத்துக் கொள்ள முடியவில்லை என்றிருந்தால் நிச்சயமாக இந்த காலகட்டம், இந்த பிப்ரவரி மார்ச் மாதம் 7, 2024 கும்பராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆவார். அப்போதும் தொடர்ந்து அற்புதங்களை செய்வார், உச்சபலனை தருவார். அதற்கென்று தனி பதிவை தர காத்திருக்கிறேன். கும்பராசிக்கு செல்வதற்கு முன்பாக அந்த மார்ச் மாத முதல் வாரம் வரை சுக்கிரன் மகர ராசியிலே அமர்ந்திருப்பார். மகர ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் யோக அற்புதங்களை எல்லாம் தருவார். சனி பகவானும் சுக்கிரனும் அப்படி ஒரு இணைவு. அந்த இணைவு என்பது யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் நினைத்ததை விட பன்மடங்கு பலனை அனுகூலமாக பெறுவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய கிரகநிலைகளாக அது அமையும். 2024 துவக்கத்திலே தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் சில நாட்கள் செவ்வாயோடு இருந்து வாழ்க்கை அமைவதில்லை. கணவன் மனைவி உறவிலே ஏதேனும் விரிசல்கள் இருந்தாலும் கூட அதை பேசி தீர்த்து கொள்வதற்கோ, காதலிலே ஏதேனும் ஒரு முரண்பாடு அல்லது ஏதேனும் ஒரு பொய்யையோ அல்லது நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் பிடிக்காமல் பிரிந்திருந்த நிலை என்றால், ஒரு எமோஷன், ஒரு மனநிலையின் அடிப்படையிலே பிரிந்திருந்தார்கள் என்றால் அந்த நிலை என்பது மாறி மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். வாழ்க்கை துணை அல்லது உறவுகள் முறையிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்போடு அந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு என்பது, அந்த செட், இந்த இணைவு, இந்த யோகம் என்பது அப்படியே மகர ராசிக்குள் கால் எடுத்து வைக்கும். அப்போது செவ்வாய் உச்சம் அங்கு பெறுவார், உச்ச பலனை தருவார். உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் பெறும்போது உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு. ராசி அதிபதி ராசியை பார்க்கிறார். எப்படிப்பட்ட யோகம்? ஒரு லக்ஷ்மி நாராயண யோகம். அற்புதத்தோடு ஒரு பார்வை என்பது மிகப்பெரிய தனலாபத்தை தரும். உழைத்தால் உன்னதம் என்பது இருக்கும். முயன்றின்மைதான் இன்மை புகுத்திவிடுமே தவிர உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு காத்திருக்கிறது. வெளிநாடு வெளியூர் மக்கள் மூலமாக அற்புதம். அது மட்டுமல்ல, உங்களுடைய அந்த மன நிலையிலே ஏதேனும் குறைபாடுகள் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு வெற்றியை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். 3க்கும் 6க்கும் அதிபதி 10லே வருகிறார். ஆகையினாலே உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் தடையில்லாமல் இருப்பதற்கு அல்லது உடல் நலத்திலே சிக்கல் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இது இருக்கிறது. அப்படி எதை எடுத்தாலும் ஒரு வெற்றியை தரக்கூடிய நிலையிலிருந்து இந்த மகர மாதம் அல்லது மகரம் என்றால் தை மாதம், மகர மாதம் என்றால் தை மாதம், தை மாதத்திலே துவங்கி இந்த பிப்ரவரி மாதத்திலே, பிப்ரவரி என்பதும் அந்த தை மாதத்திலே வரக்கூடிய அந்த இரண்டாம் பாதி என்பது இருக்கும். அதன் பின்பும் சூரியனுடைய மாற்றமும் சனியோடு இணைவது என்பது தொழிலிலே மற்றவர்களுக்கு எப்படியோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை, அரசு சார்ந்த அனுகூலத்தை நிச்சயமாக தரும். அரசோடு உறவாக அல்லது அரசிலிருந்து ஏதேனும் எதிர்பார்ப்பு இருந்தால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். இப்போது புகழ் ஓங்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே ஒரு நல்ல ஒரு தனலாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை தரும். திருமணம் போன்ற விஷயங்களிலே பேச்சு துவங்கினால் இப்போது வெற்றி தரும். சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். சொத்து சார்ந்த கடன்களை எப்படி தீர்ப்பது என்று முயற்சி செய்தால் அதிலே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை குவித்து தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்களோடு சேர்ந்து தொழில் செய்வதற்கு ஆர்வமுள்ளவர்கள் இருந்தால் அந்த இணைவு கூட இப்போது அற்புதத்தை தரக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். ஏதேனும் ஒரு தொழில் துவங்கவோ அல்லது ஒரு கல்லூரியில் சேர்வதற்கோ மூலதனத்தை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் சுக்கிரன் அடிப்பான் அதிர்ஷ்டத்தை, அந்த சுக்கிரன் அடித்து தரும் அதிர்ஷ்டத்தின் மூலமாக அற்புதங்கள் நிகழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே உறவுகளிலே மேம்பாடு, கணவன் மனைவி உறவானாலும் சரி, அல்லது உங்களுடைய உற்றார் உறவினர் சுற்றத்தார் உறவானாலும் சரி, பணியிடத்திலே உங்களுடைய வேலை இடத்திலே அந்த உறவானாலும் சரி, உங்களுடைய வியாபாரம் தொழில் இது சார்ந்த உறவுகளானாலும் சரி, நிச்சயமாக அதிலே சந்தோஷம் என்ற அமைப்பு என்பது ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த தடம் என்பது வெற்றிக்கான தடமாக மாறும். உடல் ரீதியாக இந்த உடல் நலமும் உங்களுக்கு இப்போது நல்ல நிலையிலே கை கொடுக்கக்கூடிய அமைப்பை தரும். முழுவதுமாக அற்புதத்தை தரக்கூடிய நிலை. சுக்கிரனுக்காக வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகப்பெரிய வெற்றியெல்லாம் தரும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.